Welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பாகற்காய் ரெசிபி தாங்க. பாகற்காய் தொக்கு. இந்த பாருங்கள், கசப்பே இல்லாமல் பாகற்காய் தொக்கு. பிள்ளைங்களுக்கு பாகற்காய்னா பிடிக்காது. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது பிடிக்காத பாகற்காய் சாப்பிடாத குழந்தைகள் கூட இதை விரும்பி சாப்பிடுவாங்க. சாதத்தில் கலந்து கூட சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், கசப்பே இருக்காது. எப்படி செய்யலான்னு பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து பாகற்காயை சீடெல்லாமே எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கழுவி கட் பண்ண பிறகு நம்ம பேனில் ஆயில் கொஞ்சோண்டு ஊற்றி இதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். மூடி வைக்காமல் நம்ம கொஞ்சம் ஃப்ரை பண்ணி பாகற்காயை கொஞ்சம் ஆயிலை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணால் போதும். இன்னொரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு உளுந்து சேர்த்து கொஞ்சம் 10-15 வெள்ளைப்பூண்டையும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறம் நறுக்கிய வெங்காயம், பெரிய வெங்காயத்தையும் அதோடு சேர்த்து கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆன பிறகு தக்காளி ஒரு 3-4 தக்காளியை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் புளிப்பு இருக்கும். ஒரு தக்காளின்னு சேர்த்துடாதீங்க. இது தொக்கு மாதிரி செய்கிறதால நம்ம ஒரு 3 தக்காளி சேர்த்தா நல்லாயிருக்கும். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்து 1 2 3 மேகி மசாலா சேர்த்து நீங்கள் செஞ்சு பார்க்கும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் மல்லி இலை அதோடு சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா தொக்கு பதத்துக்கு தக்காளி வெள்ளைப்பூண்டு எல்லாமே வேகிற அளவுக்கு உப்பையும் சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா தொக்கு மாதிரி வரணும், எல்லாமே வெந்து வரணும். அப்போ தான் நல்லா அந்த கன்சிஸ்டன்சி வரும். அந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் வேக வச்சுக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் உரப்புக்கு வேணும்னா நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் மிளகாத்தூள் சேர்க்கலை, அது பதிலாக மிளகு கொஞ்சம் ஜீரகம் தான் சேர்த்து இதில் நான் அந்த பவுடர் பண்ணி போட போகிறேன். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு எல்லாமே. வெள்ளைப்பூண்டு தக்காளி எல்லாமே நல்லா வெந்துருச்சு. அப்படியே நம்ம வறுத்த பாகற்காயில் நம்ம இதை சேர்த்துடலாங்க. இப்போ தக்காளி வெங்காயம் பாகற்காய் எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க பாகற்காய் வேகிற அளவுக்கு. இப்போ கொஞ்சம் புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. இதோடையே நம்ம கொஞ்சம் வெல்லம் நம்ம சேர்க்கும்போது பாகற்காய் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே இந்த பாகற்காயில் இருக்கும். அதுக்கால கசப்புன்றதே இருக்காது. வெல்லம் நீங்கள் சேர்த்து செய்யும்போது அவ்வளோ அந்த தொக்கு கன்சிஸ்டன்சி வருங்க. ரொம்ப சுவையாக இருக்கும். பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. சுடு சாதத்தில் இது நல்லா இன்னும் கொஞ்சம் வதங்கின பிறகு அப்படியே பிரட்டி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நான் உரப்புக்கு வந்து மிளகுத்தூள் தான் சேர்க்குறேன். கொஞ்சம் மிளகுத்தூள், அது கொஞ்சம் தான் ஜீரகம் சேர்க்கணும். மிளகு அதிகமாகவும் ஜீரகம் கம்மியாகவும் சேர்க்கணும். அதை ஒன்றும் பாதியமாக நான் பவுட்ரு பண்ணி இதில் போட்டேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் மிளகாத்தூள் நீங்கள் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் வேகட்டும் நல்லா. ஒரு 15 நிமிஷம் வெந்த பிறகு இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நல்லா கைவிடாமல் இப்போ கிளறிட்டே இருங்க. எண்ணெய் எல்லாமே இப்போ பிரிஞ்சு வரும். அப்புறம் நம்ம அடுப்பை மல்லியில் தூவி ஆஃப் பண்ணிக்கலாம்.
பாகற்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இன்னும் ஒரு 2 பரட்டு பரட்டி நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வதங்கிருச்சு. மேலாப்பில் இன்னும் எண்ணெய் ஊற்றிக்கணுன்னா நீங்கள் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வரும். அப்போ ரொம்ப இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, பாகற்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது போலவே நீங்களும் செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுங்க. பாகற்காய் சாப்பிடாத குழந்தைகள் கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பாகற்காய் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.